Aadhi Bharathi சீரியலில் பார்ட் ஒன்கான வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்துருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தர்மலிங்கத்தை வந்து பாட்டி வந்து கண்ணா பின்னான்னு திட்டிகிட்டு இருக்காங்க. என்னடா நீ பண்ணுற விஷயம்லாம் எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? இங்கே பாரு, கொஞ்சமாவது மனசு திருந்தி வந்து வாழ்கிற வழியை பாரு அப்படின்னோடனே, உன் பொண்ணு நல்லா இருக்கணும்னு நீ உனக்கு எண்ணமே கிடையாதா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பேசுகிற நீ? என் பொண்ணு வந்து நான் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். நீ எப்படிலாம் பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் கிடையாது, அழகரோட அம்மா வர வச்சது நீ தானே சரியும். எங் நீ நினச்சபடி திட்டம் போட்டது எதுவும் நடக்காமல் ஆண்டாளுக்கு செயினை அன்பாக பரிசு கொடுத்துட்டு முத்தம் கொடுத்துட்டு போனதை பார்த்தோன்னே உன் முகமெல்லாம் வந்து வாடி போனதை நான் நல்லா கவனிச்சேன்டா. இங்கே பாரு, நான் உன் பொண்ணு வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் உனக்கு அந்த எண்ணம் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, தேவையில்லாமல் வந்து இல்லாத பொல்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்காத, போய் தூங்குற வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் அங்கேருந்து வந்து எப்படி பார்த்தாலும் நம்ம அம்மா வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்களே, என்ன பண்ணுறது, இது நம்ம முகத்துலேயே வந்து இன்னும் எல்லாமே அப்படியே வெட்ட வெளிச்சமாக தெரியுது போல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து போயிடுறாங்க. தமிழ் வந்து அம்மா வாமா தூங்கலாம் அப்படின்னு சொல்லி பாரதி கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. என்னை எதுக்கு தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னா கோவத்தில் வந்து தமிழ் வந்து பலார் பலார்னு வந்து அடிச்சிடுறாங்க. இந்த பக்கம் பாரதி உடனே வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. எதுக்காக என் பேத்தியை வந்து தேவையில்லாமல் வந்து அவ கூட வம்பிழுத்துக்கிட்டு இருக்க, ராத்திரி நேரத்தில் கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்க தெரியாதா? என் மேலே உள்ள கோவம்னா எதுவாக இருந்தாலும் என்னை வந்து நேருக்கு நேர் கேட்கணும். அதை விட்டுட்டு நீ வந்து தமிழ்கிட்ட வந்து என் மேலே உள்ள கோவத்தை காட்டுறது ரொம்ப தப்பு. நான் பா ஆட்டி உனக்காக இருக்கம்மா, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. தமிழுக்கு உங்களுக்கு என்ன உரிமை அப்படின்னோடனே, என் பேத்தி மேலே எனக்கு இல்லாத அக்கறையாக உனக்கு இருக்க போகுது அப்படின்னோடனே, ரொம்ப தான் உங்களுக்கும் அவளுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கையை பிடிச்சி தமிழை வந்து இழுத்துட்டு போய் வந்து பக்கத்தில் படுக்க வச்சு தூங்க வச்சிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சோடனே வந்து தமிழ் காஃபி போட்டுட்டு அதே மாதிரி இங்கே சாரதாமாக்கும் காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இங்கே பாரு, உங்கள் கையால் நான் காஃபி சாப்பிடணும்னு எனக்கு துளி கூட விருப்பம் கிடையாது. பட் இருந்தாலும் நான் வந்து அமைதியாக இருக்கிறதுக்கு ஒரே காரணம் என்னென்னு தெரியுமா? என் பையன் ஆதி வரணுங்கிறதுக்காக மட்டும்தான். நீயும் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், ஆனால் அது உனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னோடனே இங்கே இப்போ காஃபியை வச்சுட்டு போய் வந்து தமிழ் தமிழ்னு தேட ஆரம்பிச்சிடோன்னே இந்த பக்கம் பதற ஆரம்பிச்சிடுறாங்க சாரதாம்மா. உண்மையிலேயே வந்து அவங்க பேத்தியை காணுமே தவிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் அது புரிஞ்சிக்காமல் வந்து சாரதாம்மா மேலேயே வந்து பழிய போடுறாங்க. நீங்கள் தான் என்னமோ பண்ணிட்டீங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து பேசணும். இங்கே பாரு, தேவையில்லாமல் பேசாத, முதல்ல தமிழை போய் தேடுற வழியை பார்ப்போம் வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இவங்களும் இந்த பக்கம் வந்து தேடுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து பாரதி வராங்க. பாரதி வந்துட்டு ஆண்டாள் வீட்டில் போய் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி தமிழை காணோம், எங்கே என்ன ஆச்சுன்னு தெரில அப்படின்னு சொல்கிறப்போ சாரதாமா வந்துடுறாங்க. நான் அவ்வளோ தூரம் படித்து படித்து சொன்னேன், ஆனால் இவன் வந்து கேட்கவே மாட்டேங்கிறா. தமிழை வந்து நானே என் பக்கத்தில் வச்சு தூங்க வைக்கலான்னு பார்த்தா இவன் வந்து கோவத்தில் வந்து தமிழை வந்து அடித்ததுனால தான் அவள் வந்து எங்கேயோ கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு போயிட்டா. இப்போ இதுக்கு யார் தான் வந்து தீர்வு காண்றது? இப்போ இப்போ யார் கஷ்டப்படுறது? எல்லாம் இந்த பாரதியால் தான். அவளும் கஷ்டப்படுறான், நானும் கஷ்டப்படுறேன்ல. இங்கே பாரு, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீ தான். நீ மட்டும் வந்து கொஞ்சம் தெளிவாக யோசிச்சிருந்தேன்னு வச்சுக்கயேன், நீ எடுத்த முடிவு தப்பாக இருந்துச்சு, எல்லா சொத்தும் வந்து தமிழுக்கு வந்து கிடைக்கணும்னு மட்டும் நீ நினைக்காம அவன் மேலே நாங்கள் பாசம் காட்ட மாட்டோம்னு நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட பற்றியா, அங்கே தான் எல்லா பிரச்சனையும் வந்துச்சு. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, நான் நேற்று ராத்திரியே கிளம்பி வீட்டை விட்டு போகலான்னு தான் பார்த்தேன். அப்போ தான் வந்து லக்ஷ்மி அம்மா தடுத்து நிப்பாட்டினதுனால மட்டும்தான் நான் பேசாமல் இருந்தேன் அப்படின்னு. அப்படியா அப்படின்னோடனே ஆமாம் அப்படிங்கிறாங்க. தயவு செஞ்சு இப்போ யாரும் பேச வேணாம், நீங்கள் என்ன மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, முதல்ல வந்து தமிழை தேடி கண்டுபிடிக்கிற வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. அழைச்சிட்டு போயிட்டு ஒவ்வொரு இடமா வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து வீட்டில் வந்து லக்ஷ்மி அம்மா வந்து சொல்கிறாங்க, ஏன் இந்த பாரதி வந்து இல்லாத வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை அவள் வந்து என்ன தப்பு பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி இங்கே ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க. அவள் வந்து ஏதோ ஒரு முடிவு எடுத்தா தப்பா, ஆனால் அதுக்கப்புறமா புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி அளவுக்கு விஷயத்துக்கெல்லாம் போக மாட்டா, வேறு ஏதோ ஒரு பிரச்சனை யாரோ இடையில வந்து மாற்றி சண்டை போடுற லெவலுக்கு யாரோ செய்கிறாங்க, அது யாருன்னு தான் எனக்கு தெரில அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சும்மா நிறுத்து, நானே தான் பார்த்தேன் ஆதியோட அம்மாவை வந்து வீட்டை விட்டு அந்த நேரத்தில் சாரதாம்மா வந்து நேற்று ராத்திரி நான் தடுத்து நிப்பாட்டல சத்தம் கேட்டுன்னு வச்சுக்கோங்க, அவங்க கிளம்பி போயிருப்பாங்க. ஆதி இங்கே வீட்டுக்கு வந்து கோவமாக வந்துட்டு என் அம்மாவை வீட்டை விட்டு அனுப்பியான்னு சண்டை போட்டு பாரதியை விட்டு பிரிஞ்சு போயிருப்பான் அப்படின்னு சொன்னால், இந்த பாரதி பண்ணுறது எல்லாமே வந்து தேவையில்லாத வேலை, அவள் வந்து மனசை போட்டு குழப்பிக்கிட்டு ஒவ்வொரு முடிவும் வந்து இஷ்டத்துக்கு எடுத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு பாட்டியும் சத்தப்படுறான். என்ன நீயும் பேசுகிற அப்படின்னா, ஆமாம் ஆதி மாதிரி ஒரு புருஷன் கிடைக்கிறதுக்கு எவ்வளோ கொடுத்து வச்சுருக்கோம், அது மட்டும் இல்லை ஆதியோட அவங்க அம்மா வந்து எவ்வளவோ மேலே, சாரதா அம்மா வந்து தமிழை வந்து தன்னோட பேத்தி மாதிரி நினச்சி தவிக்கிறாங்க காணுமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது வந்து இவ தான் கொஞ்சம் வந்து தணிஞ்சு போகணும், அனுசரித்து வந்து ஆதியையும் அவங்க அம்மாவையும் அனுசரித்து இருக்கணும். அதை விட்டுட்டு எடுத்தோம் கவுத்தோன்னு இப்படி இஷ்டத்துக்கு முடிவு பண்ணால் என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி இதை பற்றி பேசிக்கிட்டே இருந்தால் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆண்டாள் வந்து மறுபடியும் வந்து பாரதி கிட்ட போயிட்டு இருக்கப்ப, என்ன பேசுகிற நீ அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு எல்லாமே சந்தேகம் வந்து சாரதா அம்மா மேலே தான் இருக்குது அப்படின்னோடனே, என்ன பேசுகிற, அவங்களாம் அப்படி பண்ணவங்க மாட்டாங்க, நீ தேவையில்லாமல் குழப்பிக்கிட்டு வந்து நம்ம யாரை தேடணுமோ அதை மட்டும் கரெக்டாக போகணும், அதை விட்டுட்டு தப்பு தப்பாக யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க நிச்சயமாக வந்து நம்ம தமிழை வந்து கண்டுபிடிக்கிறது கஷ்டமாகி போயிடும். உனக்கு தெரியாது அவங்கள பற்றி, அவங்க வந்து எந்த எல்லைக்கும் போவாங்க, அவங்க உலகத்திலே அவங்களுக்கு வந்து ஆதியை மட்டும்தான் பிடிக்கும் அப்படின்னோடனே, எல்லா அம்மாவுக்கும் வந்து பையனை பிடிக்க தான் செய்யும், அதுக்காக வந்து நீ நினைக்கிறது வந்து சரியாக வராது, வா முதல்ல வந்து நான் அதிகாரி எனக்கு தெரிஞ்ச மாமா இருக்காங்க அவங்கக்கிட்ட போய் முதல்ல வந்து புகாரை கொடுப்போம், புகார் கொடுத்தோன்னா நிச்சயமாக தமிழை வந்து சுற்றி வளைச்சி எல்லா இடத்துலையும் வந்து தேட ஆரம்பிச்சிருவாங்க, நீ தைரியமாக இருங்கிறாங்க. ஆதி வந்தால் நான் என்ன பதில் சொல்ல போகிறேன் அப்படின்னு வந்து பாரதி வந்து குழம்பிட்டு தவிக்கிறாங்க. அதோட எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.